கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பாராக, என்று சொந்த தகப்பன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வேதாகமத்தை நான் படிக்க வேண்டுமானால் எழுத்து பிரகாரமாக எழுதியிருக்கிற பகுதிகளை எழுத்து பிரகாரமாகவே படிக்க வேண்டும். அப்படி படித்து புரிந்து கொள்ள வேண்டியவைகள் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. இரண்டாவதாக, வரலாற்று பிரகாரமாக படிக்க வேண்டிய பகுதிகளை வரலாற்று பிரகாரமாக படிக்க வேண்டும். வரலாற்று பகுதிகள் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக தீர்க்க தரிசன பகுதிகளாக படிக்க வேண்டிய பகுதிகளை தீர்க்க தரிசன பகுதிகளாக படிக்க வேண்டும். தீர்க்க தரிசன பகுதிகள் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன பகுதிகளை நாம் படிக்கிற பொழுது பேதுரு நம்மை எச்சரிக்கிற அந்த வார்த்தை மனதில் கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனமானது ஒரு காலமும் நம்முடைய சொந்த கருத்துக்களை கொண்டு நாம் படித்து விளங்கக்கூடிய விதமாக நாம் படிக்கக்கூடாது. அது சுயத்தோற்றமான பொருளை உடையதாய் இராது. அது சுயத்தோற்றமான பொருளை உடையதாய் இராது. நமக்கு ஒரு தோற்றம், ஒரு காட்சி. அப்படியானால் தீர்க்க தரிசனத்தை தீர்க்க தரிசனமாக படிக்க வேண்டும். தீர்க்க தரிசனம் நமக்கு தோன்றுகிற கருத்தை உடையதாய் இராது. அடுத்தபடியாக ஆண்டவருடைய பரிசுத்த வேதாகமத்தை படிக்கிற பொழுது உவமையாய் படிக்க வேண்டிய பகுதிகள் இருக்கிறது. அதை உவமையாய் படிக்க வேண்டும். அது வரலாறு என்று சொல்லி எடுத்துவிடக்கூடாது. அது நடந்த சம்பவம் போல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உவமை, அந்த உவமை என்று சொன்னால் கதை. அந்த உவமை கதை, உவமை கதை, எடுத்துக்காட்டு கதை. அந்த எடுத்துக்காட்டுக்காக சொல்லப்படுகிற அந்த கதையின் கருத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமே அல்லாமல் மற்ற விதமாக அப்படியே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஐந்தாவதாக, ஆலோசனையாக ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய பகுதிகள். ஆண்டவருடைய ஆலோசனைகளை நம்முடைய வாழ்க்கையில் இப்படித்தான் என்று வாழ வேண்டிய ஒரு வரைமுறையை கொடுக்கக்கூடிய நல்ல ஆலோசனைகளை தெய்வத்தினுடைய ஆலோசனையாகவே நாம் படிக்க வேண்டும். எழுத்திலும் தேவனுடைய ஆலோசனை இருக்கிறது, வரலாற்றிலும் தேவனுடைய ஆலோசனை இருக்கிறது, தீர்க்க தரிசனத்திலும் ஆண்டவருடைய ஆலோசனை இருக்கிறது, உவமையிலும் ஆண்டவருடைய ஆலோசனை இருக்கிறது. ஆலோசனைகள் நேராகவும் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக பரிசுத்த வேதாகமத்தை படித்து நாம் தேறும் பொழுது நிச்சயமாகவே நாம் சரியான விளக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எங்கே நாம் வாசிக்க போகிறோம்? மத்தேயு சுவிசேஷம் 13வது வசனம். மத்தேயு சுவிசேஷம் 13வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அன்றைய தினமே வீட்டிலிருந்து புறப்பட்டு போய் கடலோரத்திலே உட்கார்ந்தார். திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தபடியால் அவர் படவில் ஏறி உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் கரையிலே நின்றார்கள். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான்.
நிறுத்திக்குவோம். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். அநேக விசேஷங்களை உவமையாக அவர்களுக்கு சொன்னார். இதே வசனம் இன்னொரு வசனம் வாசிக்கலாம். 13வது அதிகாரம் 34வது 35வது வசனம்.
இவைகளையெல்லாம் இயேசு ஜனங்களோடே உவமைகளாக பேசினார்.
இவைகளையெல்லாம் இயேசு ஜனங்களோட உவமைகளாக பேசினார்.
உவமைகளினாலே அன்றி அவர்களோடே பேசவில்லை.
உவமைகளினாலே அன்றி அவர்களோட பேசவில்லை.
என் வாயை உவமைகளினால் திறப்பேன்.
என் வாயை உவமைகளினாலே திறப்பேன்.
உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. என் வாயை உவமைகளினால் திறப்பேன், உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் நம்மை அறிந்தவர் அல்லவா பிரியமானவர்களே? நம்முடைய ஆண்டவர் என்னை அவர் அறிந்திருக்கிறார், உங்களை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்கும் திராணிக்கு தக்கதாக, நம்முடைய திராணி என்ன என்று சொல்லி பார்த்து நம்முடைய திராணிக்கு தக்கதாக உவமைகளாலே நம்மோட பேசினார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. என்னுடைய திராணி என்ன புரிந்து கொள்ள ஒரு காரியத்தை சொல்கிறேன். எனக்கு தமிழ் நல்லா சரியா விளங்கக்கூடிய ஒரு பாசை, ஆனா ஆங்கிலம் எனக்கு ஏதோ கொஞ்சம் குறைய. அப்படி இருக்கிற போது மற்ற பாசைகள் எனக்கு சரியாக விளங்கிக் கொள்ள முடியாது. என்னுடைய திராணி என்ன? தமிழ் தான் என்னுடைய திராணி. தமிழில் யார் பேசினாலும் நான் அதை கேட்டு புரிந்து கொள்வேன். என்னிடத்தில் போய் வேறு பாசையில் பேசினால் எனக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு அப்படித்தான் அந்நிய பாசை என்று தங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது பக்கம் போகட்டும், அதை பேசினாலும் தொடர்ந்து அதையே நான் பேசிவிடுவேன். அப்ப என்னுடைய திராணிக்கு தக்க விதமாக எனக்கு எந்த பாசையில் பேசினால் எனக்கு விளங்குமோ அந்த பாசையில் பேசுவது போல. இப்ப அன்னை மரியாளத்தில் காபிரியேல் பேச வேண்டாம். அன்னை மரியாள் அன்னைக்கு என்ன பாசை பேசினார்கள்? அதே பாசையில் காபிரியேல் தூதன் அன்னை மரியாளோடு பேசினார். தூதருடைய பாசை என்று ஒன்றும் கிடையாது. எல்லா பாசையிலும் தூதர்கள் இருந்திருக்கிறார்கள். தெளிவாய் பேசுவார்கள். ஆபிரகாம் அன்றைக்கு என்ன பாசை பேசினாரோ நமக்கு தெரியல. நம்ம வரலாற்று காரியங்களை பார்க்கும் இந்த பாசை பேசினார் என்று மற்ற வேத ஆராய்ச்சியாளர் சொல்லுகிறதை நம்புகிறோம். அந்த பாசையில கர்த்தருடைய ஆவியானவர் ஆபிரகாமோடு பேசினார். கர்த்தருடைய ஆவியானவர் தானியேலோடு பேசினார். புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொர்நேலியோடு பேசினார்.
பவுலாரோடு பேசினார், அனனியாவோடு பேசினார். பேசிக்கொண்டே போகலாம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய திராணிக்கு தக்கதாக நம்முடைய சிந்தையை அறிந்து உனக்கு எப்படி புரியுமோ அப்படித்தான் நம்மிடத்துல பேசுவார். நம்முடைய இயேசுவானவர் உவமைகளை கொண்டு, கதைகளை கொண்டு தன்னை தாழ்த்தி நமக்கு புரிய வேண்டுமே என்று சொல்லி நேரம் எடுத்து நல்ல கதைகளை சொல்லி நமக்கு வேத வசனங்களின் விளக்கங்களை நாம் புரிந்து கொள்ளத்தக்கதாக அவர் பேசினார். பரலோகத்தின் ரகசியங்களை அவர் உவமைகளை கொண்டு தெளிவாக அவர் பேசினார். இதை விளங்கிக் கொள்கிறவர்களுக்கு ஒரு விசேஷித்த காரியம் இருக்கு பாருங்க. 10வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
13:10. அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில்
மத்தேயு 13வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறாங்க.
வந்து, ஏன் அவர்களோடே உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள்.
உவமைகளால் அவர்களோட பேசுகிறீரே, ஏன் நீ அந்த கதையெல்லாம் சொல்லிட்டே இருக்கணும், சும்மா டைரக்டா பேச வேண்டியதுதானே.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது,
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை.
அவர்களுக்கோ அருளப்படவில்லை. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான்.
இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும்.
இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும்.
அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் நான் உவமைகளாக அவர்களோடே பேசுகிறேன்.
அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியால், பார்த்தீங்களா? கண்டு காணாதவர்கள், கேட்டு உணராதவர்கள், ஒண்ணுமே விளங்கல, விளங்காத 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 ஆட்களுக்கு, புரியாத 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 ஆட்களுக்கு நம்முடைய ஆண்டவர் அதிகமான அதிகமான நேரங்கள் எடுத்துக்கொண்டு கதைகளால் அவர்களுக்கு கதைகளை சொல்லி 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 பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி இடத்துல பேசினார். விளங்கிக் கொள்ளுவன் விளங்குவான், விளங்காதவன் விளங்கவே மாட்டான். விளங்கினதும் விளங்காம போயிடும். எவ்வளவு கவனமா நம்முடைய ஆண்டவர் சொன்னதை கருத்தாய் கேட்க வேண்டும் என்பதை இங்கே நாம் உணர்கிறோம் பிரியமானவர்களே. அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியினால் நான் உவமைகளாக அவர்களுடைய பேசுகிறேன். இங்கே வாசித்தோம், 10வது வசனம் திரும்ப வாசிப்போம்.
அப்பொழுது சீசர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடே உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள்.
டைரக்டா பேச வேண்டியதுன்னு ஏன் உவமைகளாக? அவளுக்கு உவமைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்குது. எடுத்துக்காட்டுக்காக கதைகளெல்லாம் சொல்லிட்டு போறீங்களான்றவரே, அப்படியெல்லாம் பேசி டைம் எடுக்காம டைரக்டா அப்படி சொல்லிட வேண்டியது தானே. டைரக்டா சொன்னா விளங்காது, புரியாது. கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் செவிடர்களைப் போல அவர்கள் இருக்கிறபடியினால், குருடர்களைப் போல அவர்கள் இருக்கிறபடியினால் நான் உவமை கதைகளால் அதை சொல்ல வேண்டியதாயிற்று என்று ஆண்டவர் சொன்னார்.
ஆண்டவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க பாருங்க. அவருடைய சீஷர்கள் இடத்துல வந்து ஏன் அவருடைய உவமைகளால் பேசுகிறேன்? நீங்க ஏற்கனவே இந்த 13 அதிகாரம் 1 படிச்சு பாத்தீங்கன்னா, விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டு போனான், சில விதைகள் வழியிலே விழுந்தது. அந்த உவமை அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விகளை கேட்ட சீசர்கள் இயேசு எப்போது தனித்திருப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். மற்றவர்களும் சேர்ந்திராதபடி இயேசு எப்போ தனித்திருப்பார் என்று பார்த்து தனித்திருந்த வேளையில, ஆண்டவரே, விதைக்கிறவனுடைய ஒரு உவமையை பற்றி நீர் சொன்னீரே, அதை நாங்கள் கேட்டோம், அதை விளங்கிக்கொள்ள கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது என்று கேட்டார்களாம். அப்பொழுது இயேசு சொன்னார், நீங்களுமா இதை விளங்கிக் கொள்ள முடியாதவர்களா இருக்கிறீர்கள் என்று கேட்டார். என்னங்க எழுதப்பட்டிருக்கிறது? அப்படியானால் சீசர்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியவில்லை, விளங்கிக் கொள்ளாதவர்களா இருந்து அவர்கள் விளங்கிக் கொண்டவர்கள் போல ஆண்டவரிடத்திலே அப்படி பேசினார்கள். என்ன பேசினார்கள்? ஏன் உவமை கதையை சொல்லுகிறீர்கள்? இப்போ அவர்களுக்கு விளங்கல. பிரியமான ஆண்டவருடைய உவமைகளின் விளக்கத்தை விளங்கல, நாம் விளங்காமலே போயிருவோம். பிரியமானவர்களை, நம்ம விளங்காம போகாதபடிக்கு விளங்குகிறவர்களா இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்காக இதே 13வது அதிகாரத்துல ஒரு பகுதியை உங்களுக்கு வாசித்து காண்பித்து உங்களுக்கு ஒரு கேள்வியை வைக்கிறேன். அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லுகிறவர்களுக்கு சிறப்பு பரிசுகளை கொடுக்க நான் விரும்புகிறேன். நீங்க எல்லாரும் நான் சொல்லக்கூடிய கொஞ்சம் காரியத்தை கேட்கணும் தான் எனக்கு ஆசைப்படுறேன். தேவன் என்னை அறிவார். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் சொல்லுகிறதை அதோடு சேர்த்து பார்க்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் சேர்ந்து நீங்கள் வாசிக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தின் அந்த வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்து பரிசுத்த ஆவியானவர் கூட வேதத்தை படிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசையை தவிர, எனக்கு வியூவர்ஸ் நிறைய பேர் வரணும், சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வரணும் இல்ல. பிரியமான தேவன் என்னை அறிவார். என்னுடைய விருப்பம் கர்த்தர் அறிவார். அந்த விருப்பத்தை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. எங்க நான் வாசிக்க போறோம்? 31வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார்.
வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார்.
பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது.
அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான்.
அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான்.
அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்து வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார்.
அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும் போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமா. ஒரு கடுகு எடுத்து போட்டான், அது என்ன செஞ்சு பெரிய மரமா வளர்ந்துச்சு. அந்த பெரிய மரமா வளரும் போது ஆகாயத்து பறவைகள்லாம் அதிலே வந்து கூடுகளை கட்ட அது அவ்வளவு பெரிய மரமாய் மாறிற்று என்று அவர் சொன்னதாக வாசிக்கிறோம்.